அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேற்கை தெள்ளிய ஆலின் சிறு பழத்து ஒரு விதை. தெண்ணீர்க் கயத்துச் சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள்பெரும் படையொடு மன்னர்க்கு இருக்க நிழலாகும்மே. ஆசிரியர் அதிவீர ராமபாண்டியர். பாடலின் பொருள்: பழமையான ஆலமரத்திலுள்ள சிறு பழத்தின் ஒரு விதையானது தெள்ளிய நீருள்ள குளத்தின் சிறிய மீனின் முட்டையை விட சிறியதாகும். அந்த சிறிய விதை பெரிய ஆலமரமாக வளர்ந்து நிற்கும் பொழுது மன்னரும் மற்றவர்களும் தங்க முடியும். அதுபோல நீங்கள் செய்யும் உதவி சிறியதாக இருந்தாலும் அது மற்றவர்களுக்கு மிக பெரியதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.